இப்படி ஒரு நிகழ்வுக்கு வந்து மறக்காமல் என்னை கூப்பிட்ட விஸ்வாக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஆக்சுவலாக ஒரு நாள் ஹிந்து தமிழ் திசையில் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு இன்டர்வியூ ஒரு இன்டர்வியூ பார்க்குறேன். அந்த இன்டர்வியூ பற்றி என்னென்னா, ஒரு பையன் அவன் வந்து இங்கே படிச்சுட்டு அமெரிக்காவில் போய் உக்காந்து அவன் வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்போது வந்து ஸ்ரீனிவாச மகாத்மியம் அப்படின்ட்டு ஒரு வரலாறுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வரலாறை பற்றிய ஒரு புக்கு, அந்த புக்கை பப்ளிஷ் பண்ணவர் வந்து முல்லை தங்கராசன். ஸோ அந்த புக்கு அவரோட பேரன், நான் சொல்கிறவர் வந்து அவரோட பேரன் ஆக்சுவலாக. ஸோ அவர் வந்து என்ன பண்ணி, அது ஆக்சுவலாக அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா அது ஹார்ட்லி ஃபைவ் ருபீஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பையன் வந்து அவங்க தாத்தா ஒரு பப்ளிஷ் பண்ண ஒரு புக்கு அமேசானில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல டா பல நூறு டாலர் கொடுத்து அந்த புக்கை வந்து வாங்குறான். ஆக்சுவலாக வாங்கின உடனே அதை பற்றி வந்து விஸ்வா வந்து ஒரு ஆர்டிக்கல் போடுறார் ஹிந்து தமிழ் திசையில். அதை வந்து நான் படிக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து இது இல்லை இது இல்லை இது ஒரு ஒன்று ஒன்று ஒரு கனெக்டிவிட்டி தான். ஆக்சுவலாக ஒழுங்காக நியூஸ் பேப்பர் படித்ததுனால தான் எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பமே கிடைச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வா வந்து கீழே அவர் பேரை போட்டு அவரோட மெயில் ஐடியை போட்டிருந்தார். உடனே நான் வந்து என்ன செஞ்சேன், அவருக்கு வந்து ஒரு மெயில் போட்டு விட்டேன். அதாவது இது மாதிரி இவர் வந்து முல்லை தங்கராசன் பேரனா, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவருக்கு வந்து ஃபோன் மெயில் போட்டு நான் என் நம்பரை கொடுத்துட்டேன். அவர் அவரோட நம்பர் கனெக்ட் ஆகிட்டோம், பேசணும் நான். இப்போது இது மாதிரி நீங்கள் தான் கேட்டிங்களா, ரொம்ப எனக்கு தெரியும், எனக்கு முல்லை தங்கராசன் தெரியும் அப்படின்னு அப்படி ஏதோ சொல்ல ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு இவர் கேட்குறார். நான் சொன்னேன், இல்லை என்னங்க எங் அந்த காமிக்ஸுக்குமே எங்களுக்குமே ஒரு சின்ன உறவு இருக்குது அப்படின்னு சொன்னேன். என்ன அப்படின்னு, அதாவது வந்து அந்த காமிக்ஸை வந்து ஒரு முல்லை தங்கராசன் அங்கே இருக்கிற வரைக்கும் அந்த புக்ஸ் எல்லாத்தையுமே டிரான்ஸ்லேட் பண்ணது எங்கள் அப்பா தான். ஆக்சுவலாக இப்போ நீங்களாம் வந்து புக்காக வந்து பார்த்துருப்பீங்க. நான் வந்து அந்த ஒரிஜினல் பேப்பரை வந்து கையில் தொட்டு ஃபீல் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் எங்கள் அப்பாவை பற்றி சொல்லணும். அப்பா வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஜேர்னலிஸ்டாக இருந்தாங்க. அப்பா அப்பா வந்து தினத்தந்தி, தமிழ்நாடு மக்கள் குரலில் வந்து நியூஸ் எடிட்டராக இருந்தாங்க. எப்படி பொள்ளாச்சியில் இருந்த முல்லைத்தங்கராசனும் அப்பாவும் கனெக்ட் ஆனாங்கன்றதெல்லாம் தெரியவே தெரியாது எனக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஆக்சுவலாக இந்த எம்ஜிஆர் காமிக்ஸு வீட்டுக்கு வருது, கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படியே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீனிவாச மகாத்மியம் அந்த ரெண்டு புக்குமே வந்து பெருசாக வந்து வந்துச்சு. எனக்கெல்லாம் அப்போ வந்து நம்ம வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அம்புலி மாமா வந்து ஒரு பெருசாக வந்து இது இருக்காது, comics மாதிரி இத்தனை ஸ்டோரி போர்டு மாதிரி இருக்காது, கதை ஒரு படமாக இருக்கும். அதுவும் அம்புலி மாமாவில் வந்து சங்கர்னு ஒரு ஆர்டிஸ்ட் வரைஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் அமர் சித்திரகதா, அது ஒன்றும் பெருசாக நம்மளெல்லாம் ஈர் ஈர்க்கவே இல்லை. இப்போ இந்த எம்ஜிஆர் அந் அப்படியே பார்த்த உடனே நான்லாம் அப்படியே பிரமிச்சு போயிட்டு அதெல்லாம் அது பார்த்துருக்குறேன் நான். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நடந்தது தான் வந்து இரும்புக்கை மாயாவின்னு ஒரு கான்செப்ட் வருது. அதாவது எப்படின்னா அங்கே அவர் வந்து முல்லை தங்கராசன் வந்து எக்ஸ்பிரஸ் அவென்யூக்கு ஏற்றாமல், நான் சொல்கிறேன் அது ஜென்ரல் பேட்டர்ஸ் ரோடு இருக்குது, அது பழைய தெ தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஓடியன், அப்புறம் அது மெலோடியா மாறிச்சு. அது பக்கத்தில் வந்து ஏவிசி லாட்ஜுன்னு ஒன்று இருந்துச்சு, இப்போ இல்லை அது. ஆக்சுவலாக நான் நேற்று ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த பக்கம் போகும்போது நிறுத்தி பார்த்தேன், இந்த லாட்ஜ் இருக்கா அப்படின்றது. இல்லை ஆக்சுவலாக அவர் அங்கே தான் வந்து தங்குவார் ஆக்சுவலாக. ஸோ அவர் அங்கே தங்குவார். எங்கள் வீடு வந்து ராயப்பேட்டாவில் போலீஸ் ஸ்டேஷன் பேக் சைடில் அம்மையப்ப முதலி ஸ்ட்ரீட்னு ஒன்று இருந்துச்சு. ஸோ அங்கே தான் நாங்கள் எங்கள் வீடு. எங்கள் வீடு ஒரு வித்தியாசமாக, அது வந்து வெத்தலைக்காரம்மா வீடுன்னு பேர் ஆக்சுவலாக. அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து நிறைய கலைஞர்கள் இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் வந்து சத்யா மூவிஸ் கதை இலாக்கால இருந்த பாண்டுரங்கன் இருந்தார். அப்புறம் ஏற்ற மாதிரி வந்து இரவும் பகலும்ல நடித்த ஜெயில் வசந்தான்னு ஒரு அம்மா ஜெய்சங்கருக்கு ஜோடியாக நடித்தாங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா திருவிக்கா அங்கே தான் இருந்தாருன்னாங்க. அப்புறம் ஆர்எம்வி வீரப்பன் அங்கே இருந்தார். அப்புறம் ஸ்டில்ஸ் ரவி அங்கே இருந்தாங்க. அப்புறமா ஹேமமாலினி, எம்எஸ் பாஸ்கர் அவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா பாலகுமாரன் இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதையல் படத்தில் விண்ணோடு முகிலோடும்னு எழுதின ஆத்மநாதன் இருந்தார். இந்த மாதிரி அந்த தெருவிலே நிறைய பேர் கலைஞர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. முக்கியமானு சொல்லணும்னா இந்த ஊமை விழிகளில் எஸ்ஆர் ஜானகின்னு ஒரு பாட்டி, அந்த பாட்டி அங்கே தான் இருந்தாங்க. எனக்கு அங்கே அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க சினிமா நடிகைன்னே தெரியாது, ஏதோ சினிமாவில் நடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் தான் அவர் வந்து ஒரு கவரில் வந்து கொண்டு வருவார் அந்த இரும்புக்கை மாயாவியோட ஒரிஜினல் வெர்ஷன். இங்கிலீஷில் தான் இருக்கும் அது ஆக்சுவலாக. அது அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா அது நூறு பேஜ்னா நூறு சிங்கிள் பேஜ் மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் அப்படி ஒரு பேப்பரை நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது, அவ்வளோ பளபளன்னு இருக்கும். பார்த்துட்டு அப்படியே இருந்தோடனே அதை அப்படியே எங்கள் அப்பாட்ட கொடுத்துட்டு எங்கள் வீட்டில் பேசிட்டு அவர் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிடுவார். அப்பா நைட்டு தான் உட்காந்து எழுத ஆரம்பிப்பாங்க.
எழுதி அப்பா வந்து இந்த பேஜ் ஒன் அந்த மேலே இது அப்படின்றதுலாம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அந்த இது இந்த ஃப மேலே இருக்கிறது இது பேஜ் இது டூ எயிட் அப்படின்லாம் ஏதோ போட்டு எழுதுவார். டிரான்ஸ்லேட் பண்ண உடனே அதை வந்து என்ன செய்வாங்க, ஆக்சுவலாக நீங்கள் அந்த காலத்தில் வந்து நீங்கள் ஒருத்த வரைகிறது தான் வந்து பெரிய எக்ஸ்பென்சிவ். இது நீங்கள் வரையவே வேண்டியதில்லை ஆக்சுவலாக. அதில் அதை வந்து நீங்கள் அப்படியே பிரிண்டிங் காமிச்சிருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா அந்த இங்கிலீஷில் இருந்த இடத்துல தமிழில் வந்து கம்போஸ் பண்ணி அந்த இடத்துல ஒட்டி அப்படியே அந்த நூறு பக்கத்தை வந்து அவர் வந்து வாங்கிட்டு போவார் வீட்டுக்கு. இல்லை சம்டைம்ஸ் நான் எடுத்துகிட்டு போய் இந்த ஏவிசி லாட்ஜில் கொடுத்துருக்குறேன் நான் முல்லை தங்கராசன் சார்கிட்ட. அப்புறம் அவர் அங்கேருந்து சிவகாசிக்கு போயிடும். போயிட்டு வந்த பிறகு கடையில் வர்றதுக்கு முன்னாடி சுட சுட அஞ்சு காப்பி எங்கள் வீட்டுக்கு வரும். எனக்கு அதுதான் பெருமை. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நான் தான் ஹீரோ ஆக்சுவலாக. அதாவது எப்படின்னா ரெண்டு புக்கு அஞ்சு புக்கு அப்பா வச்சிருப்பார். ரெண்டு புக்கை வந்து என் கையில் கொடுப்பாங்க, நான் எடுத்துடுவேன். எடுத்துட்டு அப்போ நான் சிக்ஸ்த்து படிச்சுட்டு இருக்கேன். ஸ்கூலில் போனால் அதாவது எப்படின்னா இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் கடைக்கே வரப்போகுது. வந்து காலையில் ஏர்லியாக போயிட்டு எல்லாருக்கிட்டையும் டேபிள் மேலே பெஞ்சு மேலே நின்று எல்லார்ட்டையும் அப்படியே காமிப்பேன். எல்லாரும் வந்து அப்படியே சூழ்ந்துப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் எல்லாருக்கும் கடன் கொடுப்பேன், படிடா படிடா படிடான்ட்டு. இது இவ்வளோ ப எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ரொம்ப சீரியஸாக வாத்தியார் பாடம் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு பையன் படிச்சுட்டு இருந்தான். வந்தார் வாத்தியார், என்னன்னு கேட்டார். காமிக்ஸுன்னு ஒன்று, இது யார் கொடுத்தது, இது ஏது அப்படின்னோடனே ரவிசங்கர் கொடுத்தான்ட்டாங்க. அவனும் மாட்டினா நானும் மாட்டினேன். அப்புறம் வாத்தியார் வந்து அற விட்டார் செவ்வில்லையே, இனிமேல்ட்டு பாடம் நடத்தும் போது காமிக்ஸ்லாம் படிக்கக்கூடாது, இன்ட்ரோலில் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ப கிளாஸில் படிக்கவே மாட்டோம். ஆனால் அந்த அந்த எங்கள் அப்பா டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த கையில் வச்சுருந்த வரைக்கும் நான் தான் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து அவ்வளோ ஒரு ஹீரோ வர்ஷிப் என்ன அப்படி பண்ணாங்க. இப்போ கூட எங்கள் பசங்க நாங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்படியும் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு முப்பது பேர் மீட் பண்ணுறோம். அதில் எங்கள் ரெண்டு வாத்தியாரும் வருவாங்க இந்த மீட்டிங்க்கு. அதில் அப் அப்போ கூட இந்த கா அப்படியே பேச்சு பல வகையில் கிளாஸை பற்றி பேசு, டீச்சரை பற்றி பேசி கீசி அப்படியே வந்து இந்த காமிக்ஸை வந்து டச் பண்ணுவாங்க. டச் பண்ணி ஆமாம் அவர் வாத்தியார் நம்ம சுப்பிரமணிய வாத்தியார் அற விட்டாரு பாரு அன்றைக்கி. அவர் ஆக்சுவலாக வந்து என்னென்னா அவர் மோதிரம் போட்டிருப்பார், ரொம்ப பெருசாக ஒரு மோதிரம் போட்டிருப்பார். அதை அடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் அடித்தா பற்றுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து இந்த கையில் போட்டுட்டு தான் அப்படி அடிப்பார். ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் பேசுவோம். ஆக்சுவலாக இங்கே ம இந்த பாம் ரோடில் மீட் பண்ணுவோம், இல்லாட்டினா இந்த மத்சேயால் மீட் பண்ணுவோம். ஸோ அப்படி தான் வந்து எனக்கு வந்து இது. அதுக்கப்புறம் எனக்கு அதை பற்றியே காமிக்ஸு அது ரெகுலராக படித்து அப்படியே இதுவானதுக்கப்புறம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி எங்கே காமிக்ஸு வருது அப்படின்னா, அப்புறம் நான் வந்து பத்திரிக்கை ஃபோட்டோகிராஃபர் ஆகுறேன். பத்திரிக்கை ஃபோட்டோகிராஃபர் ஆகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரோடையும் பழக ஆரம்பிக்கும் போது நான் ட்ராட்ஸ்கி மருது சாரை மீட் பண்ணுறேன் ஒரு வாட்டி. அப்போ தான் வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விகடனில் வந்து ராமு, மாசு, அரசு இவங்கெல்லாம் வரைஞ்சிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு வேற ஸ்ட்ரோக்கோட போட்டு ஒருத்தர் வராரு, மருது சார் வராரு, ஆதிமூலம் வராங்க அப்படின்போது என்னடா இவங்க இப்படி இருக்கிறாங்க, இவங்க ஏன் வேற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு அப்படி யோசிச்சு இப்போ யார் அப்படின்னு. அப்போ நான் விகடனுக்கு வந்து ஃப்ரீலான்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் நானே போய் கேட்குறேன். கேட்கும்போது அவர் அவர் வந்து இப்போ தான் புதுசாக வராரு அவர் இப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் லக்கிலி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதே மாதிரி ஒரு சம்மரில் வரும்போது திடீர்னு மருது சாரை கூப்பிட்டு அவரை வந்து ஒரு டிஷர்ட் எடுத்து சம்மர் ஸ்பெஷல் அப்படின்னு எடு எழுத வச்சு அதை வந்து ஒரு அழகான மாடலுக்கு போட வச்சு அதை நான் வந்து ஃபோட்டோ எடுத்து அது வந்து ஆண்டோட அட்டைப்படத்தில் வந்துச்சு. அன்றைக்கி தான் நான் மருது சாரை வந்து மீட் பண்ணுறேன். அன் அப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் எனக்கு உங்கள் ஸ்ட்ரோக்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்லி பேச ஆரம்பித்த உடனே அவர் வந்து ஏதோ ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் ரெண்டு பேருக்கும் அப்படியே ரொம்ப வைப் ஆகிட்டோம். அப்படியே ஏ எங்கடா ரவி வீடு அப்படின்னாரு. நான் சொன்னேன், இது சார் எம்ஆர்சி நகரில் இருக்கேன்னு. ஏ எங்கள் வீடு விசாலாட்சி தோட்டத்தில் தான் இருக்குது, அப்படி தானே அந்த பக்கம் தானே உனக்கு, வா டைம் கிடைக்கும்போது வாடா அப்படின்வாரு. சரின்ட்டு போனால் அவர் ஒரு கலெக்ஷன் வச்சுருந்தார் பாருங்க, காமிக்ஸு பயங்கர கலெக்ஷன் வச்சுருந்தாரு. இந்த ஜாப்பனீஸ் மாங்கா அப்படின்லாம் ஒரு க அதெல்லாம் வந்து காமிக்கிறார். அப்போ நான் சொன்னேன் சார்கிட்ட, சார் இதெல்லாம் வந்து எங்கள் அப்பாவும் இதெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணார் சார். ஏய் அப்படியா, ஐயோ அந்த காலத்துலலாம் நாங்கள்லாம் அப்படி அதை வந்து அவ்வளோ கிரேஸாக இருப்போம் அப்படின்லாம் சொல்லி இது பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் நான் சாரோட இதையும் பார்த்துருக்கேன், கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவர் சொல்லிகிட்டே இருப்பார். நான் போய் பார்த்ததில்லை, அவர் நிறைய இன்டர்வியூஸில் அதை பற்றிலாம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து என்னென்னா, எங்கள் அப்பா வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஒர்க் பண்ணியிருக்கிறாரும்போது அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இன்னைக்கு வரைக்கும் அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. அப்புறம் அன்ஃபார்ச்சுனேட்லி ஆக்சுவலி நாங்கள் அப்பா வந்து அவர் முல்லை தங்கராசன் வந்து இறந்து போகிற வரைக்கும் டச்சில் இருந்தாங்க. அப்புறமா அவர் எங்கேயோ பாம்பேக்கு போயிருக்கும்போது ஏதோ ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாரு அப்படின்றது மாத்திரம் வரைக்கும் எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவருக்கு யாரோ ஒரு ரிலேஷன் வந்து ராமச்சந்திரன் ஒருத்தர் இருந்தார் ஆக்சுவலாக. அவங்க அவர் வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருந்தார். அப்புறம் அவரும் டச் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் அப்படியே இல்லாமல் இந்த காமிக்ஸு அப்படின்றத வந்து I think Vishwa மூலமாக திருப்பி வந்து ஒரு ரிவைவ் ஆகிருக்கு. எனக்கு இது இது வந்து பயங்கர எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள்லாம் வந்து படித்து பார்த்துருக்குறீங்க, நான் அதை வந்து தொட்டு ஃபீல் பண்ணியிருக்கிறவன். அதனால் ரொம்ப நன்றி.